நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியான நிலையில் அதன் எதிரொலியாக பங்குச்சந்தைகள் அதிரடியாக உயர்ந்துள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இடம்பெற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த கூட்டணி 350க்கும் கூடுதலான தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்திய பங்குச்சந்தைகள் இன்று லாப நோக்குடன் உயர்ந்து காணப்பட்டது. மும்பை பங்குச்சந்தையில் சென்செக்ஸ் குறியீடு 2622 புள்ளிகள் உயர்ந்து இதுவரை இல்லாத அளவில் 76,583 புள்ளிகளாக காணப்பட்டது. இதேபோன்று தேசிய பங்குச்சந்தையில் நிப்டி குறியீடு 807 புள்ளிகள் வரை உயர்ந்து 23,337 புள்ளிகளாக காணப்பட்டது. சென்செக்ஸ் குறியீட்டில் power grid, L&T, NTPC, Bharat state வங்கி, ஆக்சிஸ் வங்கி, M&M, ICICI வங்கி மற்றும் அல்ட்ராடெக் சிமெண்ட் ஆகியன லாபத்துடன் காணப்பட்டன. இந்த நிறுவனங்களின் பங்குகள் 3 முதல் 7 விழுக்காடு அளவுக்கு உயர்ந்திருந்தன. நிப்டி குறியீட்டில் பொதுத்துறை வங்கி குறியீடு 5 விழுக்காடு அளவுக்கும், ரியல் எஸ்டேட் துறை 4 விழுக்காடு அளவுக்கும் உயர்ந்து அவை சார்ந்த நிறுவனங்களின் பங்குகள் லாபத்துடன் காணப்பட்டன. சென்னையில் 22 கேரட் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 352 ரூபாய் குறைந்து 53,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 44 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 6,666 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 70 காசுகள் குறைந்து 97 ரூபாய் 30 காசுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.